வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் துலாம் ராசியினருக்கு வருகிற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சிலர் வேலை தற்பொழுது செய்யும் வேலையை மாற்றக்கூடும். வேலையை தக்க வைப்பதில் சிரமங்கள் உண்டாகும். பணியில் அழுத்தம் காரணமாக புதிய வேலையை தேடிக்கொள்வர். கூட்டு கிரக சேர்க்கையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை தரும் வண்ணம் சங்கடங்களும் மனசஞ்சலங்களும், இதனால் உடல் சோர்வு, எதிலும் பிடித்தமற்ற விரக்தியான தன்மை, கோபதாபங்கள் வெளிப்பட்டு பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். எனவே இந்த மாதிரியான தருணங்களில் தெய்வ வழிபாடு, ஆன்மீகம் சிறந்த நல்ல பலன்களை தரும். எனவே நிதானமாக சூழ்நிலையை உற்று நோக்கி நல்ல புரிதலுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். கடன், வழக்கு இவற்றால் மன உளைச்சலும், அவசரப்பட்டு முடிவெடுப்பதால் தவற்றை எண்ணி வருந்தக்கூடும். பல விஷயங்கள் இப்படியாக ஒவ்வொன்றாக அடுத்தடுத்ததாக நடைபெற உள்ளதால் நல்ல மன அமைதியுடன், நல்ல நிதானத்துடன் பொறுமை கடைபிடித்து கோபதாபங்களை தவிர்த்து உண்மை நிலையை நல்ல புரிதலுடன் உணர்ந்து செயல்பட்டு சாதிக்க வேண்டிய காலகட்டாயம். தெய்வம் நல்ல தெய்வ வழிபாடு நல்ல மன அமைதியையும் தீர்க்க முடிவு எடுப்பதற்கு உதவி புரியும். உங்களுடைய பேச்சில் பல உள்ளர்த்தங்கள், புரிதலற்ற குழப்பங்கள் ஜூன் வரை நீடிக்கக்கூடும். இளைய சகோதரர்கள், உடன் பணிபுரியும் சகாக்கள் செயல்கள் கோபதாபங்கள், எரிச்சல் உண்டாக்கும். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்ட வேண்டாம். சிலர் மறதியால் பொருட்களை தொலைத்தும் ஆட அவசிய அத்தியாவசிய பொருட்கள் தொலைப்பதனால் திடீர் மன உளைச்சல் சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடலாம். அரசியல், அரசு காரியங்களில் விட்டு விலகி இருத்தல் நல்லது. செலுத்த வேண்டிய வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமலும் தண்டனையிலிருந்து தப்பும் வண்ணம் சரிவர கடமையை ஆற்றி நிதானமாக இருங்கள். தாயார் உடல் ஆரோக்கியம், மருத்துவ செலவுகள் உண்டாகக்கூடும். வீடு, கடன், வாகன பராமரிப்பு வகையிலும் இன்சூரன்ஸ் சார்ந்த பிரச்சனைகளாலும் நல்ல முடிவெடுங்கள். சரியான நேரத்தில் அதற்கான தீர்வுகளை கண்டு அமைதியுறுங்கள். பேச்சில் அதிக பொய்யும் குதர்க்கமும் நிறைந்திருக்கும். குழந்தைகள் குழந்தைகள் செயல்கள் அவர்களுடைய விஷமத்தனத்தை கண்டிப்பீர்கள். குழந்தைகள் போல் குழந்தையை குழந்தைகள் போல் நடத்துங்கள்.
கணவர் செயல்பாடுகள் ஆலோசனை நல்ல இணக்கத்தையும் ஏற்படுத்தும். தக்க நேரத்தில் அவர் கணவர் அல்லது மனைவி உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஆதரவுகள் நல்கி உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பர். குழந்தைகள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து சிறு பிரயாணம் உல்லாசமாக சென்று வருவதால் தற்பொழுது நிலவும் சூழ்நிலைக்கேற்ப விடுப்பில் சென்று நல்ல அமைதியான சூழலில் இருந்து வருவதாலும் இயற்கை கொஞ்சம் எழில் பிரதேசங்களுக்கு சென்று வருவதாலும் நல்ல மன அமைதியும், கோயில் குளம் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வருவதாலும் மன நிறைவு கிட்டும். பிரயாணத்தில் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிக ஜாக்கிரதையாக இருக்கவும். பிரயாணத்தில் உடைமைகள் தவற வாய்ப்பிருக்கிறது. தந்தை உடல் நலில் திடீர் என்று மருத்துவ செலவு, வெயில் கால அலைச்சல், தொற்று சிரமங்கள், இதனால் மருத்துவ செலவு, மருத்துவ ஆலோசனை பெறக்கூடும். புதிய வேலை கிடைத்தால் ஒழிய பழைய வேலையை, தற்பொழுது இருக்கும் வேலையை விட்டு விடாதீர்கள். பணி அழுத்தம் காரணமாக அலுவல் பணியில் சிரமங்கள் இருப்பின் சற்று விடுப்பில் சென்று ஓய்வெடுத்து திரும்ப சூழ்நிலை சரியான பிறகு வேலையில் அமருங்கள். மூத்தோர் பங்காளிகள் அவர்கள் அநேக அறிவுரைகள் வழங்கக்கூடும். அர்த்தமற்ற பேச்சு, வீண் பேச்சு, கோள் மூட்டுதல் போன்றவற்றால் இவற்றையெல்லாம் பேசி கால நேர விரயத்தை விரயம் செய்ய வேண்டாம். மன அமைதிதான் முக்கியம். மன அமைதி உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல வழிவகுக்கும் என்பதை உணரும் தருணம். குழந்தைகள் குழந்தைகள் பெயரில் புதிய லாப முதலீடுகள் செய்ய துவங்க சரியான தருணமாக இருக்கும். ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் பெருமாள் சன்னதிக்கு சென்று வருவதும், நரசிம்மர் வழிபாடு செய்வதும், வீட்டின் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று அர்ச்சனை, தான தர்மங்கள், உங்கள் தகுதிக்கேற்ப விசேஷ பூஜைகள் செய்து வழிபடுதல் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வீர்கள். நலமுடன் இருப்பீர்கள். மன அமைதி கிட்டும். நன்றி, வணக்கம்.